لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله العلي العظيم. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவருடைய அமல்களையும் தொழுகைகளையும் நாம் செய்யக்கூடிய அனைத்து விதமான நல்ல நற்காரியங்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானா. அதே போல நம்முடைய நோன்புகளையும் இதர அமல்களையும் அல்லாஹ்விடத்திலே கபூல் செய்தவனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்துல பலவிதமான பல படைப்புகளை படைத்திருக்கிறான். அதிலும் சிறந்த ஒரு படைப்பாக, கண்ணியமான ஒரு படைப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்தை படைத்திருக்கின்றான். அனைத்து மனிதர்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து அல்லாஹ் அந்த யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே படைத்தானோ, எந்தெந்த வஸ்துக்கெல்லாம் பிறப்பு என்பது இருக்குதோ அவை அனைத்துக்கும் இறப்பு என்பதும் இருக்கும். இந்த உலகத்திலே முன் சென்ற மக்கள் எல்லாம் முழுமையாக இதுவரை வாழ்ந்தது சரித்திரம் என்பது கிடையாது. அல்லாஹ் ஒரு காலம் நிர்ணயித்து விட்டால், அல்லாஹ் அவருக்கு மௌத்தை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால், அந்த நேரத்தில் அல்லாஹ் அவருக்கு ரூஹை எடுத்து விடுவான். அதில் ஒரு மணி நேரமும் ஒரு நிமிடமும் முன்னாடியும் செல்லாது, பின்னாடியும் செல்லாது. அல்லாஹ் யாருக்கு எங்க நாடி இருக்கின்றானோ, அல்லாஹ் இவருக்கு இந்த இடத்தில் தான் ரூஹை வாங்க வேண்டும் என்று நாடி இருக்கிறானோ, அல்லாஹ் இந்த ஊரில் தான், இந்த இடத்தில் தான், இந்த இடங்களிலே இவருக்கு ரூஹை வாங்க வேண்டும் என்பதாக மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றானோ, அல்லாஹ் அவரை அங்க செல்ல வைத்தும் அல்லாஹ் தாலா ரூஹை வாங்குவான். அவர் ஏதோ ஒரு தேவைக்காக சென்றிருப்பார், ஏதோ ஒரு வேலைக்காக சென்றிருப்பார்.
ஆனால் அவருக்கு தெரியாது, நான் இந்த இடத்திலே மரணிக்க போகிறேன், என்னுடைய நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது, நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், என்னுடைய நேரம் இத்துடன் இந்த உலகத்துடன் எனக்கும் உள்ள காலம் முடிந்து விட்டது என்பதாக அவருக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே யார் யாரெல்லாம் படைத்திருக்கின்றானோ, யார் யாருக்கெல்லாம் அல்லாஹ் பிறப்பு என்பதை கொடுத்திருக்கின்றானோ, அப்படிப்பட்ட அனைவர்களுக்கும், அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஜின்களாக இருந்தாலும் சரி, மலக்குமார்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவர்களுக்கும் ரூஹை வாங்கக்கூடியவனாக இருக்கின்றான். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்களும் ஒரு நாள் மண்ணுக்கு கீழாக போகத்தான் போகிறோம். நாம் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வதற்காக வந்த இடமல்ல. இந்த உலகம் இருக்கிறது, இது நிரந்தரமாக ஆக்கப்பட்டதும் கிடையாது. இது ஏமாற்றப்பட்ட ஒரு உலகம். உமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். நியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க வந்த நோக்கத்தை விளங்கணும். நாங்க படைச்ச நோக்கம், நாங்க எங்களை படைச்ச நோக்கத்தை விளங்கணும். அல்லாஹ் எனக்கு எங்களை எதுக்கு படைச்சிருக்கிறோம்? இந்த உலகத்துக்கு நாங்க எதுக்கு வந்தோம்? வந்தோம், இருந்தோம், போனோம்னு இல்லை. வந்த நோக்கத்தை நாங்க ஃபர்ஸ்ட் விளங்கணும். முதல்ல நாங்க வந்த நோக்கம் என்ன? எதுக்கு அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்து என்னை படைத்திருக்கின்றான், என்னை எதற்காக இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா அனுப்பியிருக்கின்றான் என்ற முழு சிந்தனையுடன் நாங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இது புரியும். ஏதோ நாங்க வந்துட்டோம், இருந்துட்டோம், 4 காசு பார்த்தோம், ஏதோ 2 ரக்கா தொழுதோம், 5 ரக்கா தொழுதோம், கொஞ்சம் வணங்கியாச்சு, அல்லாஹ் ஏத்திட்டான், கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய முழு வாழ்க்கையும் அல்லாஹ்வுக்காக அர்ப்பணிச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சக்கராத்துற நேரம் எப்படி இருந்துச்சு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாருக்கும் சக்கராத் என்ற ஒரு அந்த நேரம் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி இருந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இந்த சக்கராத்தை விட்டும் யாராலும் தப்பிவிட முடியாது, இந்த சக்கராத்தை விட்டும் யாரும் ஓடிவிட முடியாது, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை மௌத் வந்தே தீரும். அதற்கு முன்பதாக சக்கராத் என்ற ஒரு வேதனை இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 300 வாட்களால் ஒரு மனிதர் எவ்வாறு வெட்டப்படுமோ, அவர் வெட்டினால் எவ்வளவு கதறுவாரோ அழுவாரோ, அதை விட ஒரு கொடூரமான வேதனை தான் சக்கராத் என்பதாக சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப நடுக்கத்துல இருக்கிறாங்க. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரூஹ வாங்குவதற்காக மலக்குல் மௌத் வர்றாங்க. அவங்க கதவை தட்டி கேட்கிறாங்க. அதை பார்த்தோயுமே உள்ள இருந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க பயந்து போயிடுறாங்க. யாரோ விகாரமான தோட்டத்துல வந்திருக்கிறாங்க, நான் பார்க்காத ஒரு தோட்டத்துல வந்திருக்கிறாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்றாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வர்றாங்க, மலக்குல் மௌத்தும் வர்றாங்க. வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல சலாம் சொல்லிட்டு இஜாசத் கேட்கிறாங்க, அனுமதி கேட்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் 2 விஷயங்களை சொல்லியிருக்கிறான். ஒண்ணு, நீங்க இந்த உலகத்துல வாழ நினைச்சா நீங்க வாழலாம், இல்ல நீங்க அல்லாஹ்வுடைய பிரியத்தை எதிர்பார்த்து நீங்க வரக்கூடியவர்களாக இருந்தான்னு சொன்னா நீங்க வரலாம் என்பதாக அல்லாஹ் தாலா உத்தரவிட்டு இருக்கிறான் என்பதாக. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, என்னுடைய விஷயத்தில் அல்லாஹ் என்ன முடிவு செய்திருக்கிறான் என்பதாக கேட்கிறான். என்னுடைய உம்மத்துடைய விஷயத்தில் அல்லாஹ் தாலா என்ன முடிவு செய்திருக்கின்றான் என்பதாக அந்த நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உம்மத்தை பத்தி நினைச்சாங்க. இன்னைக்கு நாங்க உம்மத்துடைய நிலைமையை யோசிக்கிறோமா? இன்னைக்கு நாங்க என்னுடைய வாழ்க்கை நல்லா இருந்தா போதும், என்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படியோ போகட்டும், என்னுடைய குடும்பங்கள் நல்லா இருந்தா போதும், மற்றவங்க எப்படியோ போகட்டும் என்பதாக நினைச்சு கொண்டு தன்னுடைய சுயநலத்தை நாங்க ஒவ்வொரு நாளும் காட்டிக் கொண்டிருக்கோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லை. முழு உம்மத்துக்கும் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டாங்க. ஒவ்வொரு மீதும் கவலைப்பட்டாங்க. ஒவ்வொருவர் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டாங்க. சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப மலக்குல் மௌத்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தர் கேட்கிறாங்க, என்னுடைய உம்மத்துடைய விஷயத்துல அல்லாஹ் தஆலா என்ன எதிர்பார்த்திருக்கு, என்ன அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். யார் உங்களுடைய உம்மத்துல பாவம் செஞ்சு தௌபா செய்யறாங்களோ அவங்களுடைய தௌபாக்களை ஏற்றுக்கொள்றான், சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நீங்க இப்ப வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்காக மலக்குமார்கள்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க, சொர்க்கங்கள்லாம் அலங்கரிச்சு கொண்டிருக்குது. நீங்க வந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய உத்தரவின்படி நாங்க ரூஹ எடுக்கிறோம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிர் எடுக்கும்போது சொல்றாங்க, எனக்கு இவ்வளவு ரொம்ப ஒரு கஷ்டமான நேரம் அப்படின்னு சொன்னா சக்கராத்துடைய நேரம். அந்த கஷ்டத்தை சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துடைய எனக்கே இவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்னு சொன்னான். எப்படி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படிப்பட்ட நிலைமை என்று சொன்னால் நாங்க எப்படி இருக்கும்? எங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறோமா? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை நாங்க வந்து முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கிறோமா என்பதை நாங்க சிந்திச்சு கொண்டே இருக்கோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கே இந்த வேதனை அப்படின்னு சொன்னா என்னுடைய உம்மத்தில் உள்ளவங்களுக்கு, என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் ஒவ்வொரு முஃமினான ஆண் பெண்களுக்கும் எப்படி வேதனை கொடுக்கப்படும் என்பதாக என்னால சொல்ல முடியலையே, அவர்கள் அனைவருடைய வேதனை எனக்கு கொடுங்கன்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எவ்வளவு ரஹ்மத்தா இருப்பாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எவ்வளவு நம்ம மீது கருணை இருப்பாங்க, கருணையை காட்டியிருப்பாங்க. அப்ப நாங்க அவர்களுடைய சுன்னத்தை உடைச்சி நொறுக்கிறோம் இன்னைக்கு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு இரக்கம் உள்ளவர்களா, இவ்வளவு பாசம் உள்ளவர்களா, தன்னுடைய உம்மத்தின் மீது இரக்கம் உள்ள யாரும் ஒரு நபர் கூட நரகத்திற்கு போயிடக்கூடாது. ஒரு யகூதிய ஜனாசா பார்த்து கவலைப்பட்டாங்க. நான் முஸ்லீமாக இருக்கக்கூடிய நேரத்துல, நான் ஹயாத்தாக இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதர் நரகத்துக்கு செல்றாரே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டாங்க. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க முழுமையாக எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்காக அமைக்கும். அதே போல நாங்க மௌத்த மறந்துட்டு வாழ்ந்துடக்கூடாது.
எப்ப மௌத் வரும் தெரியாது, எந்த நேரத்துல வரும் தெரியாது, எந்த இடத்துல வரும் சொல்ல முடியாது. எங்களுக்கு வந்து இந்த இடத்துலதான் வரும், இங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அல்லாஹ் தாலா யாருக்கு எங்க உயிரை வாங்க வேண்டும் என்பதாக நிர்ணயித்திருக்கின்றானோ அந்த இடத்தில் சரியான முறையில் ஆஜராயிருவாங்க மலக்குல் மௌத். அது நீங்க சொல்ல முடியாது, நான் வந்து இந்த இடத்துல தாங்க மௌத்தாக போறேன், நான் இங்க தாங்க இருப்பேன், நான் மதினால தாங்க மௌத்தாவேன். மதினால துவா செய்யலாம், யா அல்லாஹ் உன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பூமியில என்ன மௌத்தாக்குறதுக்கு ஒரு துவா செய்யலாம். ஆனால் நாங்க அங்கதான் மௌத்த அல்லாஹ் யார் நாடிக்கிறானோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். இதே மாதிரி பல மூதாதையர்கள், பல முஃபஸ்ஸிரீன்கள், பல ஹதீஸுடைய வல்லுநர்கள் இந்த மாதிரி துவா செஞ்சு தன்னுடைய வாழ்க்கை அதற்காக அர்ப்பணிச்சாங்க. நான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியில வஃபாத் ஆகணும், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த புனிதமான இடங்கள்ல நானும் ஒருவனாக இருக்கணும் என்பதாக துவா செஞ்சாங்க. ஆனா நம்மளுக்கு கேரண்டி இல்லை, நாங்க வந்து எங்க ஹயா மௌத்தாகும் என்பதா. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அதுக்கப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களையும் மௌத்தாக்கிறோம். கடைசியாக யாருமே இருக்க மாட்டாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல கேட்பான், இப்ப யார் யார் இருக்கிறாங்க என்பதா. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக இந்த உலகத்தை ஆண்டு அதிபதியாக இருக்கக்கூடிய நீயும் மலக்குல் மௌத் இருக்கிறாங்க, மலக்குகளுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய நான் இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல சொல்லுவாங்க. அதே போல மழை பொழியக்கூடிய மீகாள் அலைஹிஸ்ஸலாம், மற்ற மலக்குமார்கள் சிலர் இருக்கிறாங்க. இப்ப மலக்குல் மௌத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், இந்த மலக்குகளை நீ மௌத்தாக்கின்றதா. அப்ப மலக்குல் மௌத் இருக்கிறாங்களே அவங்க மீகாள் அலைஹிஸ்ஸலாம், இந்த மாதிரி பல மலக்குமார் குறிப்பிட்ட முழு முழு அதாவது ரொம்ப பிரத்யேகமான மலக்குமார்களையும் மலக்குல் மௌத் மௌத்தாக்கிடுவாங்க. இப்ப அல்லாஹ் கேட்பான், யார் யார் இருக்கிறாய், யார் யார் இருக்கிறாங்க இந்த உலகத்துல அப்படின்னு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக, மலக்குல் மௌத் சொல்லுவாங்க, உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக யா அல்லாஹ் என்றும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய, ஹையாக இருக்கக்கூடிய, நித்திய ஜீவனாக இருக்கக்கூடிய நீ இருக்கின்றாய். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க, நான் இருக்கின்றேன் என்பதா. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீலுடைய மௌத்தை ஜிப்ரீலுடைய ரூஹையும் வாங்குங்க என்பதாக மலக்குல் மௌத்துல கட்டளையிடுவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உயிரை வாங்குவாங்க. உயிரை வாங்கக்கூடிய சமயத்துல மலக்குல் மௌத்து உயிரை வாங்கக்கூடிய சமயத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே படுத்துருவாங்க. அவங்களுடைய ஒரு ரெக்கை இருக்குது, அது பாதி உலகத்தை மறைச்சு. அந்த அளவுக்கு மிகவும் பிரம்மாண்டமான ஒரு மலக்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறான். அவங்க ரெக்கை விரிச்சாங்க அப்படின்னு சொன்னா பாதி உலகம் அப்படியே மூடிடும். அப்படியே படுத்துட்டாங்க. இப்ப கடைசியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கிறான், இப்ப யார் யார் இருக்கிறாய் இந்த உலகத்திலே, யார் யாரெல்லாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குல் மௌத் இருக்கு.
இப்ப மலக்குல் மௌத் சொல்லுவாங்க, கண்ணியத்தின் மீது சத்தியமாக என்றும் நிரந்தரமாக இருக்கக்கூடிய நித்திய ஜீவனாக நீயும் நானும் இருக்கின்றேன் என்பதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான், உன்னுடைய ரூஹை நீ வாங்கிக்கொள். இந்த உலகத்திலே கடைசியாக மலக்குல் மௌத்தையும் அல்லாஹ் தஆலா உத்தரவு பிறப்பிப்பான், உன்னுடைய ரூஹை நீ எடுத்துக்கொள். அவங்க கஷ்டப்பட்டு கதறி கதறி அழுது இருப்பாங்க, சொல்லுவாங்க, சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இந்த அளவுக்கு சக்கராத்துடைய நேரம், இந்த அளவுக்கு இந்த ரூஹுடைய பிரியக்கூடிய சமயம் இவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு சொன்னா நான் ஒரு ஈவுடைய ரூஹ கூட எடுத்திருக்க மாட்டேன் என்பதாக இந்த மலக்குல் மௌத் சொல்லுவாங்க. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அந்த மௌத்துடைய சக்கராத்துடைய நேரம் இருக்குது, மிகவும் கொடூரமான ஒரு பயங்கரமான ஒரு நேரம். யார் நல்ல அடியார்களாக இருந்தார்களோ, யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை காண்பித்து மெது மெதுவாக ரூஹை இருப்பான். இதுவே யார் பாவகரமான செயல்களை தன்னுடைய வாழ்க்கையில செஞ்சு கொண்டு அல்லாஹ் ரசூலுக்கு முரணான வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையில வாழ்ந்தார்களோ, முழுமையாக அல்லாஹுடைய கட்டளைகளை சுக்குநூறாக ஆக்கினார்களோ, அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை காமித்து, நரகத்துடைய வேதனைகளை காமித்து அவருடைய திருக்கிடு திருக்கிடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரூஹை எடுப்பான். கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, கடைசியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், ஐனல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவர்கள் எல்லாம் எங்கே? உலகத்திலே தான் தான் ரப் என்பதாக சொல்லி வாதிட்டுக் கொண்டிருந்தார்களே, அவர்கள் எல்லாம் எங்கே என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய உரத்த குரலால கேட்பான். இப்ப யாரும் வர முடியாது, ஃபிரௌன் வரமாட்டான். யாரெல்லாம் தன்னுடைய காலத்திலே ரப் என்பதாக, நான் தான் உயர்ந்த ரப் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அப்படிப்பட்டவர்கள் எவரும் வர முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையால, தன்னுடைய குதிரத்தால, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தினால தான் முழுமையாக வாஹிதாக நிற்பான், தனித்தவனாக நிற்பான். அப்ப கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க ஒவ்வொரு நாளும் இந்த மௌத்தை பயந்து கொண்டே இருக்கோம். எந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விதிச்சிருக்கின்றான், நாங்க யோசிக்கணும். ஒவ்வொரு நாளும் எங்களை விட்டு ஒரு நாள் போகுதுன்னு சொன்னா என்னுடைய ஆயுள்ல ஒரு நாள் குறைஞ்சு கொண்டே செல்லுது. நாங்க மௌத்தை நோக்கி பயணிச்சு கொண்டே இருக்கிறோம். ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னு சொன்னா பஸ்ல போய் கொண்டு இருக்கிறோம், ட்ரெயின்ல போய் கொண்டு இருக்கிறோம்னா அந்த ஊர் வர வர நம்மளுக்கு வந்து நெருங்க நெருங்க நம்மளுடைய நேரங்கள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்ப அதை போய் அடையும் போது நல்ல ஒரு விஷயத்துக்கு போறோம்னு சொன்னா அது வந்து அவருக்கு நல்லதை கொடுக்கும். இல்ல பாவகரமான விஷயத்த அவர் செஞ்சுட்டு போறான்னு சொன்னா அந்த இடம் அவருக்கு எந்த ஒரு ஃபாய்தாவும் கொடுக்காது, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது மாதிரி நாங்க போகக்கூடிய நேரத்துல, எங்களுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடிய நேரத்துல நாங்க நல்ல நல்ல அமல்களை செஞ்சு கொண்டோம் போனா அந்த இடம் அவருக்கு வந்து நல்ல ஒரு அமைதியான ஒரு இடமாக, சுபிட்சமான ஒரு இடமாக இருக்கும். இதே நாங்க போகும்போது சமயத்திலேயே பாவகரமான விஷயங்களை கேட்டுக்கொண்டு பாவகரமான விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு போனோம்னு சொன்னா அவருடைய கடைசி முடிவு நரகத்துலதான் போய் முடியும்.
அதான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும் நிர்ணயிச்சிருக்கிறான். அது எப்ப வரும்னு தெரியாது. அதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதுக்கப்புறமாக வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களுடைய அனைத்து கூலிகளும் உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு முழுமையாக கொடுப்பதெல்லாம் எப்ப கொடுப்பான்னு சொன்னா முழுமையாக கியாமத் நாள்ல கொடுப்பான். எனவே நீங்க என்ன செய்யுங்க, ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், யார் நரகத்திலிருந்து தப்பிச்சு விலக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, அந்த நரகத்துடைய வேதனையிலிருந்து விலக்கப்பட்டு இருக்கிறாங்களோ, வஉத்கிலல் ஜன்னah, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு யார் சொர்க்கத்துல நுழைவாங்களோ, நுழைவிக்கப்படுவாங்களோ, ஃபக்கத் ஃபாஸ், அவர் தான் வெற்றியாளர். யாருங்க வெற்றியாளர்? யார் அல்லாஹ் ரசூலுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு எல்லாத்தையும் நம்பி அல்லாஹ் ரசூல் இதைத்தான் எனக்கு சொன்னான் என்பதாக முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையில கட்டுப்பட்டு தன்னுடைய மனோ இச்சை சொல்வதெல்லாம் அடக்கி அடக்கி ஷைத்தானுடைய துன்பத்தை, ஷைத்தானுடைய அனைத்து இன்பகரமான விஷயங்களை முறியடிச்சு தன்னுடைய வாழ்க்கையில வாழ்ந்து சாதிச்சு காட்டினார் அல்லவா, அவர் தான் வெற்றியாளர். அவருக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுக்கிறேன் என்பதாக சொல்றான். நீமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துடைய முடிவுல சொல்றான், வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தால் உரூர். அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதிரி சொல்லிக் கொண்டே வரும். இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குதே, இது நிரந்தரம் அல்ல, இது ஏமாற்றக்கூடிய இன்பமே தவிர வேற இல்லை. இந்த சின்ன அற்பமான இன்பத்தை கண்டுட்டு இப்ப இருக்கும் இன்பம் பிறகு போயிடும். எப்போதுமே இந்த உலகத்துல இன்பமே கிடைச்சிடாது. எப்போதுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய இன்பம் என்பது அது அல்லாஹ் இருக்கிற சொர்க்கம் தான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் எங்களுக்கு இன்பமும் வரும், துன்பமும் வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விதமாக பல முஸ்லிம்களை சோதிப்பான். யார் அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்படுறாங்களோ அவங்களை அல்லாஹ் தஆலா பல விதமாக சோதிப்பான். யார் அந்த சோதனையெல்லாம் வெற்றி பெறுவாங்களோ அவனுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வாக்களிக்கும். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், லதுப்லவுன்ன ஃபீ அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும், நாங்க உங்களுடைய செல்வங்கள்ல, உங்களுடைய உயிர்கள்ல, உங்களுடைய பல விஷயங்கள்ல நாங்க உங்களை சோதிப்போம், நீங்க சோதிக்கப்படுவீங்க என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே போல இந்த ஆயத்துடைய கடைசியில சொல்றான், வ இன் தஸ்பிரு வ தத்தகு ஃபஇன்ன ذلك மின் அஸ்மில் உமூர். நீங்க எப்ப பொறுமையை காத்திருப்பீங்களோ, நீங்க எப்ப பொறுமையாக இருப்பீங்களோ, அதே போல நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சி இருந்தால் அதுதான் உங்களுக்கு செயல்களிலே மிக உறுதியான செயல் என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க இந்த உலகத்தை கொண்டு நாங்க ஏமாந்துடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சோதனையின்றி யாருக்கும் அல்லாஹ் தஆலா வாழ்க்கை கொடுக்கல. ஏதாச்சும் ஒரு மனிதருக்கு ஏதாச்சும் ஒரு சோதனை ஏதாவது புறத்திலிருந்து வந்து கொண்டுதான் இருக்கும். அது சின்ன சோதனையும் பெரிய சோதனையும், பொருளாதாரத்திலேயோ செல்வ ரீதியிலேயோ பிள்ளைகள் ரீதியாகவோ அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். முஸ்லிமாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் மாற்றாளர்கள் கொடுக்கிறான் என்று சொன்னால் அது வேற விஷயம். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கொடுக்கிறான் என்று சொன்னால் அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல ஒரு நல்ல ஒரு கைர் இருக்கு. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சோதனையை கொடுக்கிறான் என்று சொன்னால் அதுல நாங்க பொறுமையை காத்திருக்கோம். பொறுமை இல்லாம இருந்தோம்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல பல விதமான இன்னல்களை கஷ்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஆயத்துல சொல்றான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த் வக்திலாஃபில் லைலி வன் நஹார் லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். இந்த வானங்கள் பூமி எல்லாத்தையும் படைத்திருப்பதிலும் அதே போல இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் இதுல புத்தியுடையவங்களுக்கு அறிவுடையவர்களுக்கு இதுல அத்தாட்சியில் இருக்குது. அல்லாஹ் இரவுகளை எதுக்கு? சுக்கூனத் பெறுவதற்காக, நீங்கள் நிம்மதியாக உறங்குவதற்காக, உங்களுடைய வேலைகளை நிறைவு செய்துவிட்டு படுக்கைக்கு செல்லக்கூடியதற்காக உங்களுக்கு இரவுகளை உங்களுக்கு சுக்கூனத்தாக அமைதிகரமாக உங்களுக்கு வச்சிருக்கான். அதே போல பகலை எதுக்கு வச்சிருக்கிறான்? நீங்க உலகத்துல தெரிஞ்சு நீங்க வந்து வியாபாரத்துல ஈடுபடணும், நல்ல நல்ல ஹலாலான சம்பாதித்து ஈடுபடணும், உங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்ளணும், அதே போல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா பகலையும் இரவையும் பகலையும் கொடுத்திருக்கின்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் புத்தியுடையவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அல்லதீன அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமா வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம் வ யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அவங்க நின்ற நிலையிலையும் அதே போல அமர்ந்த நிலையிலையும் அதே போல படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலையும் எல்லா நிலையும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அல்லாஹ் தான் என்னை படைத்தான், அல்லாஹ் தான் எனக்கு இரணம் அளிக்கிறான், அல்லாஹ் தான் எனக்கு ரிஸ்கை கொடுக்கிறான், அல்லாஹ் தான் என்னை சோதிக்கிறான், அல்லாஹ் தான் என்னை எல்லாமே செய்கின்றான் என்பதாக அல்லாஹ் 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 என்பதாக ஒவ்வொரு நேரத்திலும் அவர்கள் நினைவு கூறுவார்கள். அல்லதீன யத்குரூன அல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அவர்கள் அல்லாஹ் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். அவங்க நின்றாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, படுத்தாலும் சரி, எல்லா நேரத்திலும் என்னுடைய ரப் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான், என்னுடைய ரப்பிடத்தில் எனக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்குது என்பதாக அவங்க நம்பியிருப்பாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அவங்க எப்படிப்பட்டவங்க? வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த். அவங்க வானங்களிலையும் பூமியிலையும் படைக்கப்பட்டதை, அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதை அவங்க சிந்திச்சு கொண்டிருப்பாங்க. இதெல்லாம் அல்லாஹ் தஆலா எப்படி படைச்சிருக்கிறான் தன்னுடைய வல்லமையால. இந்த வானம் இருக்குது, முழுக்க முழுக்க சூழ்ந்து இருக்குது, எந்த ஒரு துணிமை இல்லை.
இன்னைக்கு நாங்க ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு இடம் கட்டுறோம்னு சொன்னா அதுக்கு தூண் அவசியம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட செம்மையாக ஒரு வானத்தை ஒரு செழுமையாக படைத்திருக்கிறான்னு சொன்னால் அது அவனுடைய ஆற்றல், வல்லமை. இதையெல்லாம் பத்தி சிந்திப்பாங்க. அல்லாஹ் பூமியை சமப்படுத்தியிருக்கின்றான், எந்த ஒரு கோணலும் இல்லாமல், எந்த ஒரு மேடு பள்ளமும் இல்லாமல் அல்லாஹ் சமப்படுத்தியிருக்கின்றான் என்பதாக அவங்க அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை, ஆயாத்துகளை, படைப்பினங்களை அவங்க சிந்திப்பாங்க. அதே போல சொல்லுவாங்க கடைசியாக, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, ரப்பே என்னோட ரட்சகனே, நீ எதையும் வீணாக படைக்கல, நீ உலகத்துல எதை படைச்சியோ அது எதையும் வீணாக படைக்கல, எல்லாம் ஒரு நோக்கத்தோட படைச்சிருக்கிற. அல்லாஹ் படைத்த காரணம் இந்த மனிதர்களுக்காக. மனிதர்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அனுபவிச்சு அவங்க நன்றி செலுத்தணும். ஆனால் மனிதர்கள் படைத்த நோக்கம் அல்லாஹ்வை வணங்கணும். நீங்க அதை கொண்டு நீங்க அல்லாஹ்வை பொருத்தத்தை அடையணும். கடைசியா சொல்லுவாங்க, சுப்ஹானக், நீ மிகவும் பரிசுத்தமானவன், எல்லா விதமான விஷயங்களை விட்டும் நீ பரிசுத்தமானவன். எனவே ஃபகினா அதாபன்னார், யா அல்லாஹ் எங்களை அதாப், நரகத்துடைய அதாபை விட்டும், கொடூரமான அந்த நரகத்துடைய அதாபை விட்டும் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ் என்பதாக அவங்க துவா செய்வாங்க. அதே போல இவ்வாறாக துவா செய்வாங்க, ரப்பனா இன்னக மன் துத்கிலின் நார ஃபகத் அஹ்ஸைத வமா லில்ஸாலிமீன மின் அன்சார். யா ரப்பே, நீ யாரை நரகத்தில் நுழைவிக்கிறாயோ, நீ யாரை நீ நரகத்தில் நுழைவித்தாயோ அவரை நீ இழிவுக்குள்ளாக்கி விட்டாய். யார் நரகத்துக்கு சென்றுட்டாங்களோ அவங்க இழிவுபடுத்தப்பட்டவங்க, கேவலப்படுத்தப்பட்டவங்க. அவங்க உலகத்துல கண்ணியமாக இருக்க வேண்டும் என்பதாக நாடினாங்க. தன்னுடைய கண்ணியத்தை அவங்க வந்து மேம்படுத்திக் கொண்டே போனாங்க. அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளல, முழுமையாக தன் ரப்புக்கு அடிபணியல, முழுமையாக தன்னுடைய ஆதிக்கத்தால, தன்னுடைய செல்வத்தால, தன்னுடைய அதிகாரத்தால நான் கண்ணியவான் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அதனால நீ இப்ப கேவலப்படுத்தி விட்டாய். அப்படிப்பட்ட கூட்டத்தை எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். அதே போல ஃபகத் அஹ்ஸைதா வமா லில்ஸாலிமீன மின் அன்சார். யார் அநியாயம் செய்யறாங்களோ, யார் உலகத்தில் இருக்கக்கூடிய காரியங்களுக்காக ஒருவருக்கு நீதி செலுத்தாம அநியாயம் செய்யறாங்களோ அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க யாரும் இல்லை என்பதாக அவங்க துவா செய்வாங்க. அதே போல அடுத்ததாக துவா செய்வாங்க, ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியன் யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பி ரப்பிக்கும் ஃபஆமன்னா ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா. யா அல்லாஹ் ரப்பே, எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு, எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு. நாங்க உலகத்திலே சின்ன சின்ன பாவங்கள், பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு என்பதாக அவங்க துவா செய்வாங்க. அதே போல வகஃபிர அன்னா செய்யாத்தினா, எங்களை விட்டு எங்களை குற்றத்தை அகற்றுவாயாக, எங்களுக்கு பகரமாக எங்களுடைய பாவத்திற்கு எங்களுக்கு பகரம் கொடுப்பாயாக. வகஃபிர அன்னா செய்யாத்தினா எங்களுடைய குற்றங்களை எங்களை விட்டும் அகற்றுவாயாக. அதே போல வதவஃபனா மஅல் அப்ரார், எங்களை நல்லோர்களுடைய கூட்டத்தோடு எழுப்புவாயாக என்பதாக அவங்க துவா செய்வாங்க. கடைசியாக துவா செய்வாங்க, ரப்பனா வ ஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா இன்னக லா துக்லிஃபுல் மிஆத். உன்னுடைய தூதர்கள் மூலமாக யாரெல்லாம் உன்னுடைய தூதர்களாக வந்தார்களோ, நபிமார்கள் வந்தார்களோ, அவர்கள் வாயிலாக நீ எங்களுக்கு வாக்களித்தது எங்களுக்கு வழங்குவாயாக. நீ சொர்க்கம் இருக்குது என்பதாக அவங்க சொன்னாங்க. நரகத்தை விட்டு அவங்க பாதுகாப்பு தேட சொன்னாங்க. அப்படிப்பட்ட நரகத்தை விட்டு நாங்க பாதுகாப்பு தேடுறோம், சொர்க்கத்துல தகுதி உள்ளவர்களாக எங்களை ஆக்கி என்பதாக அவங்க துவா செய்வாங்க. அதே போல மறுமை நாள்ல எங்களை நீ இழிவுக்குள்ளாக்கி விடாதே, அனைத்து மனிதர்கள் முன்னால் எங்களை கேவலப்படுத்திடாதே, எங்களுடைய பாவத்தை நீ வந்து எல்லாருக்கும் முன்னாடி காட்டி விடாதே என்பதாக துவா செய்வான். அதே போல இன்னக லா துக்லிஃபுல் மிஆத், மனிதர்கள் வாக்குக்கு மீறுற மாதிரி நீ வாக்கு மீற மாட்ட. நீ எதை செய்றியோ எதை சொல்றியோ அதை செய்வ. நீ எதை அல்லாஹ்வுடைய குர்ஆன்ல இறக்கியிருக்கிறாயோ அது முழுமையாக சத்தியமானது, உண்மையானது. அதை கொண்டு நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம். இன்னக லா துக்லிஃபுல் மிஆத், நீ வாக்கு மீறக்கூடியவனாக இல்லை. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, நாங்க அல்லாஹ்வுடைய குதிரத்தை, அல்லாஹ்வுடைய வல்லமையை நாங்க விளங்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்தை தயார் செஞ்சிருக்கோம். நல்ல அடியார்களுக்காக யார் உலகத்தை தன்னுடைய மனோ இச்சையை கொஞ்சம் கொஞ்சமா கட்டுப்படுத்தி முழுமையாக அல்லாஹ் ரசூலுக்காக வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் யாரை வச்சிருக்கிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து வச்சிருக்கு. மேலான பெரியவர்களே, சகோதரர்களே, அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.